சிக்கன் கிரேவி பண்ணதுக்கு 1 கிலோ சிக்கன் வெட்டி நல்லா கழுவி வச்சுருக்கு. 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு பூண்டு, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு. பட்டை, கிராம்பு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் இஞ்சி பூண்டு கூட சேர்த்து அரைச்சி வச்சுருக்கு. பாத்திரம் காஞ்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு வெங்காயம் சேர்த்துருக்காங்க. வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வெங்காயம் வதங்கட்டும். கிண்டி விட்டுருக்காங்க. அந்த கிளாஸ்லாம் போயிடுச்சு.
கிளாஸ் நீ போய் எடுத்துட்டு வா.
பூண்டை சேர்த்துருக்காங்க. பூண்டு கிடக்கட்டும் சொல்லி வெங்காயத்து கூட
புளிச்சல்லிடுறேன்.
உப்பு சேர்த்துருக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ சிக்கனை சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்காங்க. எண்ணெயில் நல்லா வாடட்டும். மூடி வச்சுருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை மணம் போயிட்டு இப்போ தக்காளி சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைங்க. மூடி வச்சு தக்காளி உடையட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க. ஒரு கரண்டி மல்லிப்பொடி, ஒரு கரண்டி மிளகு பொடி, குறுகு மிளகு பொடி கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கருவேப்பிலை சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மசாலா கணக்காக சாப்பிட்லாம். இது நாங்கள் கொஞ்சம் ஆள் இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்க்குது.
சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL.
எத்தனாம் தேதி?
உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. மல்லி இலை சேர்த்துருக்காங்க.
ஆகஸ்ட் 19 செட்டு இருக்கு.
வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வாங்க. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. ரொட்டிக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் கிரேவி.